தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம்முடைய ஆண்டு வருமானத்தில் நமக்கு சம்பளம் வழங்கும் அலுவலர் TDS செய்யப்பட்ட தொகையை Form 26 AS மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். Form 26 AS ஐ எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது மற்றும் நம்முடைய வங்கி கணக்குகள் மூலமாக நமக்கு எவ்வளவு வட்டி தொகை கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி AIS என்று சொல்லக்கூடிய annual information statement மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டை எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது, இது போன்ற விவரங்களை இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடுமிடத்தில் இன்கம் டேக்ஸ் e- ஃபைலிங் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது incometax.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு login, enter your user ID அப்படின்னு இருக்கும். இந்த கட்டத்துல உங்களுடைய 10 இலக்க பேன் கார்டு நம்பரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கீழே கண்டினியூ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்க please confirm your secure access message displayed above அப்படின்னு இருக்கும். அந்த சின்ன கட்டத்தை தேர்ந்தெடுங்க. பின்பு இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். இப்ப இன்கம் டேக்ஸ் இ ஃபைலிங்க்கு உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு இருக்கோ அந்த பாஸ்வேர்டை இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா கீழே பாத்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். அதை நீங்க அழுத்திட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் லிங்க் பண்ண ஃபோன் நம்பர் மூலமாக OTP உங்களுக்கு வரும். அந்த OTP மூலமாக உங்களுடைய பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கோங்க. பின்பு இந்த பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நீங்க ரீசெட் பண்ண அந்த புதிய பாஸ்வேர்டை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு பாஸ்வேர்டு தெரியும், அதனால பாஸ்வேர்டை பதிவு செய்து கொள்கின்றேன். இப்போ பாஸ்வேர்டை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் கீழே கண்டினியூ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல இரண்டாவதாக இ ஃபைல் அப்படின்னு இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு இருக்கும். இதுல இந்த பக்கத்தை பாத்தீங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா நான்காவதாக வியூ Form 26 AS அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இதுக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துக்கோங்க.
இதுல I agree அப்படின்ற ஒரு சின்ன கட்டம் இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. கீழே ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா view tax credit form 26 AS அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல அசஸ்மெண்ட் இயர் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்திட்டு இதுல 2025-26 அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. அது கீழே வியூ அஸ் அப்படின்னு இருக்கும், செலக்ட் அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இதுல HTML அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா வியூ டவுன்லோட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. பின்பு மறுபடியும் எக்ஸ்போர்ட் as PDF அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு Form 26 AS வந்து உங்களுக்கு பதிவிறக்கம் செய்யப்பட்டுவிடும். அதை தெரிந்து கொள்ளுங்கள். Form 26 ASல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர் காட்டப்பட்டிருக்கும், அதில் உங்களுடைய பெயர் காட்டப்பட்டிருக்கும், அதுக்கடுத்தது உங்களுடைய அட்ரஸ் காட்டப்பட்டிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முதல் கட்டத்தில் இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் அமௌண்ட் பெய்டு அப்படின்னு இருக்கும். நம்மளுடைய 2024-2025 ஆண்டு வருமானத்துக்குரிய மொத்த வருமானம் உங்களுக்கு இங்கே காட்டப்பட்டிருக்கும். இந்த வருமானத்திற்கு டோட்டல் டேக்ஸ் எவ்வளோ அப்படின்னு அடுத்த கட்டத்துல காட்டப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் இந்த டேக்ஸ் தான் நம்மளுக்கு டிடிஎஸ் செய்யப்பட்டிருக்கும், அதுதான் இறுதி கட்டத்துல காட்டப்பட்டிருக்கும். இந்த டிடிஎஸ் தொகையும் இந்த ஆண்டு வருமானமும் ஃபார்ம் 16ல உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அந்த ஃபார்ம் 16ல இதே உங்களுக்கு ஆண்டு வருமானமும் டிடிஎஸ் செய்யப்பட்ட தொகையும் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த ஃபார்ம் 26 ASல இருக்கக்கூடிய ஆண்டு வருமானம், டிடிஎஸ் செய்யப்பட்ட தொகை, இது ரெண்டும் ஃபார்ம் 16ல சரியா இருக்கா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது தவறா இருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்களுடைய அலுவலகத்துல சொல்லி இந்த டிடிஎஸ் செய்யப்பட்ட தொகை அல்லது டோட்டல் அமௌண்ட் பெய்டு, அதாவது ஆண்டு வருமானம், அதை ரெண்டையும் நீங்க மாற்றிக்கொள்ளலாம். அதாவது ஃபார்ம் 16ல நீங்க மாற்றிக்கொள்ளலாம். நண்பர்களே, அடுத்து நம்முடைய சேமிப்பு வங்கி கணக்குகள் மூலமாக நமக்கு எவ்வளவு வட்டி தொகை கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிய வேண்டும். அதை எவ்வாறு அறிவது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு இங்க பாத்தீங்க அப்படின்னா ஐந்தாவதாக annual information statement AIS அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதுல ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இங்க பாத்தீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன் AIS அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதுல annual information statement அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இங்கு annual information statement காட்டப்படும். இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க.
இப்போ இங்க பாத்தீங்கன்னா TDS TCS information அப்படின்னு இருக்கும். நம்மளுடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ அப்படின்றது இந்த இறுதி கட்டத்துல உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். கடந்த நிதியாண்டுல நம்மளுடைய ஆண்டு வருமானம் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது SFP information அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதுல பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கேட்டகரி அப்படின்னு இருக்கும். இப்ப எந்தெந்த பேங்க்ல எல்லாம் நம்ம வந்து சேமிப்பு வங்கி கணக்குகள் வச்சிருக்கோமோ அந்த அனைத்து வங்கிகளோட பெயர்கள் எல்லாமே இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் அப்படின்ற இந்த கட்டத்துல நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பேங்க் அக்கௌண்ட் தான். இந்த அக்கௌண்ட்டுக்கு நம்மளுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது இறுதி கட்டத்துல பார்த்தா தெரியும். அமௌண்ட் அப்படின்னு இருக்கும். இப்ப ஒவ்வொரு பேங்க்லையும் நம்மளுக்கு அந்த அக்கௌண்ட் மூலமாக நம்மளுக்கு எவ்வளோ வட்டி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா 4 வங்கிகள்ல இந்த அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 வங்கிகள்லையுமே இன்ட்ரெஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இன்ட்ரெஸ்டை அனைத்தையுமே நீங்க இன்கம் டேக்ஸ் e- ஃபைலிங் செய்யும் பொழுது அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்ற கட்டத்துல இந்த இன்ட்ரெஸ்டை நாம் காட்டப்பட வேண்டும். கண்டிப்பாக இந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்ம வந்து டோட்டல் சேலரியில நம்ம வந்து காட்டணும். இதை அனைத்துமே நம்ம வந்து குறித்து வைத்துக்கொண்டு இதை அனைத்துமே நம்ம கூட்டி அந்த தொகையை நம்மளுடைய கிராஸ் சேலரியில அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல நம்ம வந்து காட்டணும். இன்கம் டேக்ஸ் இ ஃபைல் செய்யும்போது கண்டிப்பாக இந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுடைய இன்ட்ரெஸ்டை நாம் காட்ட வேண்டும். இப்போ இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா இங்க download அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல முதலாவதாக PDF அப்படின்னு இருக்கும், AIS PDF அப்படின்னு இருக்கும். இங்க download அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு download ஆயிடும். இந்த PDF ஃபைலை நீங்க திறக்கணும் அப்படின்னா இங்க கீழே வந்து ஒரு பாஸ்வேர்டு, எவ்வாறு அந்த பாஸ்வேர்டை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது உங்களுடைய பேன் கார்டு நம்பர் 10 இலக்கம் இருக்கும், அதை வந்து எல்லாமே உங்களுக்கு ஸ்மால் லெட்டர்ல பதிவு செய்யணும். பின்பு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், அதாவது டேட் ஆஃப் பர்த், அதை வந்து நீங்க அந்த பேன் கார்டு நம்பரோட வரிசையா நீங்க அதை பதிவு செய்யணும். அதுல வந்து இந்த பிறந்த தேதி பதிவு செய்யும் பொழுது ஸ்லாஷு, டாட்டு இதெல்லாம் எதுவுமே வைக்கக்கூடாது. வெறும் நம்பரை மட்டும்தான் பதிவு செய்யணும். உங்களுடைய பேன் கார்டு நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இது ரெண்டையுமே நீங்க வரிசையா பதிவு பண்ணிட்டு நீங்க ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த AIS annual information statement வந்து உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும். ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டை எவ்வாறு திறப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ உங்களுடைய டவுன்லோட் செக்ஷன்ல அந்த PDF ஃபைலை திறந்து கொள்ளுங்கள். இப்போ என்டர் ஏ பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த கட்டத்தில் உங்களுடைய பேன் கார்டு நம்பரை ஸ்மால் லெட்டர்ல பதிவு செய்யணும். பின்பு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை பதிவு செய்யணும். இப்போ பேன் கார்டு நம்பர் மற்றும் டேட் ஆஃப் பர்த் இது ரெண்டையும் நான் பதிவு செஞ்சுட்டேன். இப்போ ஓப்பன் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா annual information statement உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும். ஸ்டேட்மெண்ட்லையும் நம்மளுடைய மொத்த ஆண்டு வருமானம் என்ன, அதற்கான டேக்ஸ் அதாவது டிடிஎஸ் எவ்வளோ கட்டப்பட்டிருக்கு, அப்புறம் பேங்க் இன்ட்ரெஸ்ட் நம்மளுடைய எந்தெந்த வங்கிகளில் நம்ம சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கோமோ அதற்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு, இது எல்லாமே இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்ல நாம் பார்த்து கொள்ளலாம்.
நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல இன்கம் டேக்ஸ் இ ஃபைல் செய்வதற்கு தேவையான Form 26 AS மற்றும் AIS என்று சொல்லக்கூடிய annual information statement இந்த இரண்டையும் எளிமையாக ஆன்லைன் வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்கம் டேக்ஸ் இ ஃபைலிங்கை ஆன்லைன் வழியாக எளிமையாக செய்து கொள்ளலாம். அதை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோட லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை டச் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். எளிமையாக இன்கம் டேக்ஸ் இ ஃபைலிங்கை செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.